மகாராஜாதிராஜ பெரிய புராணத்தின் நாயகன், காப்பிய தலைவன், ஆலால விஷத்தை எடுத்து கரைப்படாத ஆலால சுந்தரர் மாதவம் செய்திட தென் திசை வாழ்ந்திட தீதில்லா திருத்தொண்ட தொகை அளித்த திருவாளன், பித்தா என்றும் பேயே என்றும் பெருமானை வஞ்சித்தவர், திருக்குண்டையூரில் நெல்மலையை பெற்றவர், திருப்புகலூரில் செங்கல்லை பொன்னாக்கியவர், முதலை விழுங்கிய பிள்ளையை மீண்டும் உயிர் பெறச் செய்தவர், தனது வாக்கு வன்மையால் வன்தொண்டர் என்று பெயர் பெற்றவர், காவேரி பிரிந்து வழிவிடச் செய்தவர், இந்திரன் மால் பிரமன் எதிர்கொள்ள சிவபெருமானே நம் தமர் ஊரன் என்று உரிமையுடன் அழைக்க வெள்ளையானையில் தனது நண்பருடன் கைலாயம் சென்றவர், திரு திருமுதுகுன்றத்தில் பன்னிரண்டாயிரம் பொற்காசுகளை மணிமுத்தாறில் இடுவதற்கு திருநாவலூர் ஆதிசைவ குலத்தில் தீமை அகல அவதாரம் செய்த திரு நம்பி ஆரூரன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருள்கிறார். வருகிறார், வருகிறார், வருகிறார்.